பொண்ணு அப்படின்னா பத்தினியா தான் இருக்கணுமா? Bad Girl பட இயக்குனர் வர்ஷா சர்ச்சை பேச்சு, எகிர்ற கண்டனம். இயக்குனர் வெற்றிமாறன் அப்புறம் அனுராக் கஷ்யப் வழங்கக்கூடிய Bad Girl படத்தோட டீசர் வெளியான நிலையில இந்த டீசர் விழாவுல இயக்குனர் பேசின பேச்சு இப்போ சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இதுவரைக்கும் திரைக்கு வராத கதைகளை இயக்கணும் அப்படிங்கிற பேர்ல சில இயக்குனர்கள் கலாச்சார சீரழிவை முன் நிறுத்துறதா இந்த டீசரை பார்த்ததுக்கு பின்னாடி நெட்டிசன்கள் நிறைய பேர் அவங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு வராங்க. அதே மாதிரி பிராமண சமூகத்தை முன்னிறுத்தி ஏன் இந்த படத்துல நடிக்கக்கூடிய பெண்ணோட கதாபாத்திரத்தை வடிவமைச்சிருக்கணும் அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்களையும் முன் வச்சுட்டு வராங்க. குறிப்பா இது பத்தி இயக்குனர் மோகன்ஜி தன்னோட சமூக வலைதளத்துல ஒரு பிராமண பொண்ணோட தனிப்பட்ட வாழ்க்கையை சித்தரிக்கிறது ஒரு சிலருக்கு எப்பவுமே ஒரு தைரியமான புதுமையான படமா இருக்குது. வெற்றிமாறன், அனுராக் கஷ்யப் அன்கோ கிட்ட இருந்து இதை விட வேறு என்ன எதிர்பார்க்க முடியும்? பிராமண அப்பா அம்மாவை திட்டுறது ட்ரெண்ட் கிடையாது. உங்க சொந்த சாதி பொண்ணுங்களோட முயற்சி பண்ணி முதல்ல உங்க சொந்த குடும்பத்தினர்கிட்ட அதை காட்டுங்க அப்படின்னு காட்டமா பதிவிட்டிருந்தாரு. கிட்டத்தட்ட மோகன்ஜி கருத்து தான் நெட்டிசன்கள் நிறைய பேர் அவங்களோட கருத்தா முன்னிறுத்திட்டு வராங்க. அதே மாதிரி சில பேர் காதலிக்க நேரமில்லை படத்தோட இந்த படத்தை ஒப்பிட்டு மற்றொரு கலாச்சார சீரழிவை முன்னிறுத்தக்கூடிய படம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஸ்கூல் படிக்கிற பொண்ணை எப்படி தவறா சித்தரிக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியும் இப்போ ஒரு பக்கம் எழுந்திருக்கக்கூடிய நிலையில இந்த படத்தோட டீசர் வெளியீட்டு விழாவுல இயக்குனர் வர்ஷா பேசினதுக்கும் எதிர்ப்புகள் எழுந்திருக்கு. பொண்ணு அப்படின்னா பத்தினியா தான் இருக்கணுமா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறாரு. பொண்ணு அப்படின்னா பத்தினித்தன்மை, தாய்மை, பூ போலதான் இருக்கணுமா? எதுக்கு அவங்கள ஒரு வட்டத்துக்குள்ள அடைக்கிறீங்க அப்படின்னு வர்ஷா கேள்வி எழுப்பியிருக்காரு. இவரோட பேச்சு குறிப்பா தமிழகத்தோட கலாச்சார முறைய சீரழிக்கக்கூடிய விதத்துல இருக்கிறதாவே பார்க்கப்படுது. அதனால நிறைய பேர் அவங்களோட கண்டனத்தை எழுப்பிட்டு வராங்க. அதே மாதிரி ப ரஞ்சித் மாதிரியான பல பேர் இந்த படத்தோட டீசருக்கு வாழ்த்து சொல்லி வரவேற்பும் தெரிவிச்சிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அஞ்சலி சிவராமன் கதாநாயகியா நடிச்சிருக்கக்கூடிய இந்த படத்துல கதாநாயகியோட அம்மாவா சாந்தி பிரியா நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சரண்யா ரவிச்சந்திரன், ஹிருது ஹாசன், டிஜே அருணாச்சலம் அப்புறம் சஷாங் பொம்மி ரெட்டிப்பள்ளி மாதிரியான பல பேர் நடிச்சிருக்காங்க. பிரீதா ஜெயராமன், ஜெகதீஷ் ரவி அப்புறம் பிரின்ஸ் ஆண்டர்சன் இவங்க ஒளிப்பதிவு செய்ய அமித் திரிவேதி அப்புறம் ராதா ஸ்ரீதர் படத்தொகுப்பு பண்ணியிருக்காங்க. இந்த படம் சீக்கிரத்திலேயே ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய நிலையில பிப்ரவரி மாசம் நடக்க இருக்கக்கூடிய ஐஎஃப்எஃப்ஆர் நிகழ்வுல இந்த படம் திரையிட இருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே இருட்டு அறையில முரட்டு குத்து, நைன்டி எம்எல் மாதிரியான ஆபாச கலாச்சார சீரழிவு படங்கள் வெளியாகி சர்ச்சைகளை சந்திச்சது. இப்போ பெண்ணியம் பேசுறோம் அப்படிங்கிற பேர்ல ஸ்கூல் மாணவர்களையும் மாணவிகளையும் சீரழிக்கக்கூடிய விதமா Bad Girl அப்படிங்கிற படம் வெளிவரப்போகுது. இந்த படத்தோட வண்டவாளம் டீசர் மூலமா தண்டவாளத்துல ஏறி இருக்கு. சமீபத்துல வெளியான இந்த டீசர்ல ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவியா நடிச்சிருக்கக்கூடிய நாயகி ஸ்கூல்ல கிளாஸ் லீடரா இருக்கிறத விட பாய் ஃப்ரெண்ட் இருக்கிறது தான் மாஸ் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பார்ட்டிக்கு போறது, தண்ணி அடிக்கிறது, செக்ஸ் வச்சுக்கிறது அப்படின்னு சகலமும் செய்யறாங்க. அவங்க குழுவுல ஒரு பொண்ணு எல்லா ஆண்களையும் கொல்லணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு இன்னொருத்தர் ஆண்கள் கூட செக்ஸ் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. வீட்ல பெற்றோர் கண்டிச்சா நீ எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றியோ நான் அதைத்தான் செய்வேன், என்ன தடுக்க நினைச்சா அந்த பையன் கூட ஓடி போயிருவேன், தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னு மிரட்டக்கூடிய காட்சிகளும் இந்த டீசர்ல இடம்பெற்றிருக்கு. ரெண்டு நிமிஷம் டீசர்லயே இந்த மாதிரி கன்றாவியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னா மொத்த படத்துலயும் இன்னும் என்னென்ன சொல்லி தொலைச்சிருக்காங்களோ அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள்ல இந்த படத்தோட டீசருக்கு எதிர்ப்புகளும் கிளம்பிக்கிட்டு இருக்கு.